வணக்கம். இன்றைய நாளுக்கான Parithi ஊடகத்தின் முக்கிய தலைப்புச் செய்திகளின் தொகுப்பு. சிறுமியை பாலியல் சேட்டை செய்தமை தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் அதிர்ஷ்ட லாபச்சீட்டு விற்பனை செய்யும் நபரை சம்மாந்துறை போலீசார் கைது செய்துள்ளனர். அம்பாறை மாவட்டம் சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வீரமுனை பகுதியில் குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளதுடன் நேற்று முன்தினம் இவ்விடயம் குறித்து சிறுமியின் தாயார் முறைப்பாடு ஒன்றை சம்மாந்துறை போலீஸ் நிலையத்தில் மேற்கொண்டிருந்தார். குறித்த முறைப்பாட்டுக்கமைய அதிர்ஷ்ட லாப சீட்டு விற்பனை செய்யும் நபரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இவ்வாறு கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் வீரமுனை பகுதியில் வாடகை வீட்டில் தங்கி அதிர்ஷ்ட லாபச்சீட்டு விற்பனை செய்பவர் எனவும் அம்பாறை பகுதியைச் சேர்ந்தவர் என்பதும் முதற்கட்ட விசாரணையில் இருந்து தெரியவந்துள்ளது. முல்லைத்தீவு மாவட்டத்தின் உடையார்கட்டு கமநல சேவை பிரிவுக்குட்பட்ட நெத்தலியாறு பகுதியில் 1000 ஏக்கருக்கு அதிகமான வயல் நிலங்கள் அறுவடைக்கு தயாரான நிலையில் தற்பொழுது ஏற்பட்டுள்ள மழையுடனான காலநிலை காரணமாக முற்று முழுதாக நீரில் மூழ்கியுள்ளது. அறுவடை செய்வதற்கு ஓரிரு நாட்களே இருந்த நிலையில் இந்நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் நோய் தாக்கம் காரணமாக மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட விவசாயிகளின் நெற்கதிர்கள் முற்றுமுழுதாக நீரில் மூழ்கி அடிபணிந்துள்ளதாகவும் விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். தொடர்ச்சியாக விவசாயிகள் மாத்திரமே அனைத்து வகையிலும் பாதிக்கப்படுவதாகவும் சிலர் தமது நகைகளை வங்கி மற்றும் தனியாரிடம் அடகு வைத்து இம்முறையாவது அதை மீட்டெடுக்கலாம் என எண்ணியிருந்ததாகவும் அதுவும் கைகூடாத நிலையில் தற்பொழுது என்ன செய்வது என்று அறியாத நிலையில் தாம் பெரும் கவலையில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் மின்சாரம் நேற்றைய தினம் துண்டிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. அத்துடன் அங்கு பாதுகாப்பாக குளிரூட்டியில் வைக்கப்பட்டிருந்த தடுப்பூசிகள் பயன்படுத்தப்பட முடியாத நிலைக்கு செல்லுமா என்கின்ற சந்தேகம் எழுந்துள்ளது. வவுனியா சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனையின் மின்சார கட்டணம் செலுத்தப்படாத நிலையில் நேற்றைய தினம் காலை மின்சார சபை ஊழியர்களால் குறித்த அலுவலகத்துக்கான மின் துண்டிக்கப்பட்டது. இதன் காரணமாக அங்கு மின்சாரம் தடைப்பட்டதோடு மின் பிறப்பாக்கி மூலம் மின்சாரத்தை வழங்குவதற்கு ஏதுவான சூழல் காணப்படாமையினால் மின் பிறப்பாக்கி மூலமாகவும் மின்சாரம் வழங்கப்படவில்லை. இந்நிலையில் அங்கு கர்ப்பிணி தாய்மார் மற்றும் சிறுவர்களுக்கான தடுப்பூசிகள் வழங்கப்பட்டு வருகின்ற நிலையில் குறித்த ஊசிகள் சில குளிரூட்டிகளில் வைக்க வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு கடற்கரை பகுதியில் மிதவை ஒன்று கரையொதுங்கியுள்ளது. குறித்த மிதவை படகானது நாகர்கோவில் கடற்கரையை அண்டிய பகுதியில் நேற்றைய தினம் கரையொதுங்கியுள்ளது. மிதவை படகில் புத்த சமய அடையாளங்கள் காணப்படுவதால் மியன்மார் நாட்டு பகுதியிலிருந்து குறித்த மிதவை வந்திருக்கலாம் என மக்கள் சந்தேகம் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் பிரதேசவாசிகள் மிதவை படகை சென்று ஆவலுடன் பார்வையிடுவதாக கூறப்படுகின்றது.
சட்டத்திற்கு இணங்க முச்சக்கர வண்டிகளில் பொருத்தப்பட்டுள்ள மேலதிக உதிரி பாகங்களை அகற்றுவதில்லை என போலீஸ் தீர்மானித்துள்ளது. அதன்படி முச்சக்கர வண்டிகளில் மேலதிகமாக உள்ள உதிரி பாகங்களை பொருத்துவதில் உள்ள சட்ட கட்டமைப்பு மற்றும் வரம்புகளுக்கு ஏற்ப சட்டத்திற்கு இணங்க பொருத்தப்பட்ட முச்சக்கர வண்டிகளின் உதிரி பாகங்கள் அகற்றப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய போலீஸ் இனிமேல் நடவடிக்கை எடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகில இலங்கை முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்கள் சங்க உறுப்பினர்களுக்கும் போலீஸ் மா அதிபருக்கும் இடையில் நேற்றைய தினம் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் சட்டத்திற்கு இணங்காத ஆபத்தான முறையில் பொருத்தப்பட்ட உதிரி பாகங்களை அகற்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. முச்சக்கர வண்டி உதிரிப்பாக உற்பத்தியாளர்கள் மற்றும் விற்பனையாளர்களின் தொழிலை இல்லாதொழிக்க இலங்கை போலீஸ் ஒருபோதும் எந்த நடவடிக்கையும் எடுக்காது என்று போலீஸ் மேலும் தெரிவித்துள்ளது. மடு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குஞ்சுகுளம் பிரதேசத்தில் மல்வத்து ஓயாவில் நீராடச் சென்ற இளைஞர் ஒருவர் கடந்த திங்கட்கிழமை மாலை நீரில் மூழ்கி காணாமல் போயுள்ள நிலையில் குறித்த இளைஞரை தேடும் நடவடிக்கை தொடர்ந்து இடம்பெற்று வருகின்றது. போலீசார் மற்றும் அப்பிரதேச மக்கள் இணைந்து தேடிய போதும் நேற்று முன்தினம் மாலை வரை குறித்த இளைஞன் மீட்கப்படவில்லை. இளைஞன் காணாமல் போனமை குறித்து மடு போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டை தொடர்ந்து மடு போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்த நிலையில் குறித்த இளைஞன் நீராடச் சென்ற பகுதிக்கு சென்ற போலீசார் மற்றும் அப்பிரதேச மக்கள் தேடுதல்களை மேற்கொண்டனர். சம்பவத்தில் 23 வயதுடைய புசல்லாவ பகுதியைச் சேர்ந்த ஒருவரே காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கொழும்பு துறைமுக சிற்றுண்டிச்சாலையில் கொள்வனவு செய்யப்பட்ட உணவில் கரப்பான் பூச்சி இருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. கடந்த 12ஆம் தேதி கிழக்கு கொள்கலன் முனையத்தின் ஊழியர்கள் சமையலறையிலிருந்து பெறப்பட்ட உணவுப் பொட்டலத்தில் கரப்பான் பூச்சி உள்ளமை கண்டுபிடித்துள்ளனர். கொழும்பு துறைமுக சமையலறையில் சமைக்கப்படும் உணவு தொடர்பிலும் அதன் நிர்வாகம் மற்றும் தரம் ஆகியவற்றில் கடுமையான விமர்சனங்கள் உள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் கத்தியிலிருந்து உடைந்த சிறிய துண்டு ஒன்று உணவில் இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர். மருத்துவர்கள் அடங்கிய ஒரு குழுவினால் சமையலறையில் உணவு பாதுகாப்பாக சமைக்கப்படுவதை உறுதி செய்யும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். எனினும் அண்மைய நாட்களால் சில தொழிற்சங்கங்களின் செல்வாக்கால் உணவு பாதுகாப்பு குறைந்துள்ளதாகவும் ஊழியர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹிருணிகா பிரேமச்சந்திர அரசியல் ரீதியான எச்சரிக்கை ஒன்றை விடுத்துள்ளார். சஜித் பிரேமதாச பலவீனமான அரசியல் தலைவர் என்றும் ஹிருணிகா வர்ணித்துள்ளார். அத்தோடு அவர் தனது தவறுகளை துரித கதியில் திருத்திக் கொள்ளாது போனால் கட்சியில் இருந்து பெரும்பாலானவர்கள் விலகிக் கொள்ளும் நிலை ஏற்படலாம் என்றும் சஜித் பிரேமதாசவுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியில் இருந்து அதிருப்தியுற்று விலகும் பலரும் அடுத்த கூட்டமாக ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொள்ளும் சாத்தியம் இருப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் தான் எந்தவொரு கட்டத்திலும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து கொள்ளப் போவதில்லை என்றும் ஹிருணிகா பிரேமச்சந்திர தொடர்ந்தும் குறிப்பிட்டுள்ளார். தன்னை நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து தகுதி நீக்கம் செய்ய உத்தரவிடக் கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவுக்கு வரையறுக்கப்பட்ட ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய அனுமதி கோரி யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தனது சட்டத்தரணிகளூடாக நேற்றைய தினம் மேன்முறையீட்டு நீதிமன்றத்திடம் சமர்ப்பணங்களை முன்வைத்தார். இதன்போது பிரதிவாதியான நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி சேனானி தயாரத்ன நீதிமன்றத்தின் முன் சமர்ப்பணங்களை முன்வைத்து இந்த வழக்கு தொடர்பாக ஆட்சேபனைகளை தாக்கல் செய்ய தனது கட்சிக்காரருக்கு கால அவகாசம் வழங்குமாறு கோரினார். இருப்பினும் அமர்வு முறையாக அமைக்கப்படாததால் மறுநாள் இந்த கோரிக்கையை முன்வைக்குமாறு நீதிபதி சட்டத்தரணியிடம் தெரிவித்தார். இதையடுத்து சம்பந்தப்பட்ட மனுவை வரும் 31ஆம் தேதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிடப்பட்டது. நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அரச வைத்தியராக பணியாற்றிக் கொண்டே கடந்த பொது தேர்தலில் போட்டியிட்டதன் மூலம் நாடாளுமன்ற தேர்தல் சட்டத்தை மீறியுள்ளதாகவும் அதன்படி அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பதவி வகிக்க தகுதியற்றவர் என்றும் குறிப்பிட்டு இந்த மனுவை அபிநவ நிவகல் பெரமுனவின் தலைவர் ஒஷல ஹெரத் தாக்கல் செய்திருந்தார். இலங்கையில் விற்பனை செய்யப்படும் டின் மீன்களில் பாதியளவான டின் மீன் உற்பத்திகள் எதுவித தரச்சான்றிதழ்களும் அற்றவை என தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கையில் 28 வர்த்தக நாமங்களின் கீழ் டின் மீன்கள் சந்தைப்படுத்தப்படுவதாக இலங்கை நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவிக்கின்றது. அத்துடன் அவற்றில் 15 வர்த்தக நாமங்களை கொண்ட நிறுவனங்கள் மட்டுமே தரச்சான்றிதழ் உள்ளிட்ட அனுமதிகளை பெற்றுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் அவற்றின் மூலமாக சந்தைப்படுத்தப்படும் 48 வகையான டின் மீன்களுக்கு இலங்கை தரச்சான்றிதழ் நிறுவனத்தின் தரச்சான்று வழங்கப்பட்டுள்ளது. ஏனைய 13 வர்த்தக நாமங்களை கொண்ட நிறுவனங்களும் எதுவித தரச்சான்றிதழ்களும் வழங்கப்படாத நிலையிலேயே அவற்றின் டின் மீன்கள் சந்தைப்படுத்தப்படுவதாக தேசிய கணக்காய்வு நிறுவனத்தின் அறிக்கை ஒன்று தெரிவிக்கின்றது. சீமெந்துக்கான செஸ் வரியை குறைப்பதற்கு அரசாங்க நிதி பற்றிய குழுவின் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நிதியமைச்சின் அதிகாரிகள் முன்வைத்த யோசனைக்கே இவ்வாறு அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதற்கமைய 1 கிலோகிராம் சீமெந்து 1 ரூபாவால் குறைவதுடன் ஒரு மூடை சீமெந்தின் விலை 100 ரூபாவால் குறைவதாக நிதியமைச்சின் அதிகாரிகள் குழுவில் தெரிவித்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷதர் சில்வா தலைமையில் அரசாங்க நிதி பற்றிய குழு அண்மையில் நாடாளுமன்றத்தில் கூடிய போதே குறித்த விடயங்கள் கலந்துரையாடப்பட்டது. இதேவேளை அஸ்வெசும பயனாளிகளுக்கு வழங்கப்படும் சலுகைகளின் அளவை அதிகரிப்பதற்கு பொது நிதிக்குழுவின் ஒப்புதல் கிடைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் கல்விக்கு 6% ஒதுக்க வேண்டும் என்று முன்னைய அரசுகளை வற்புறுத்திய தேசிய மக்கள் சக்தி தற்போது ஆட்சிக்கு வந்த நிலையில் போர் இல்லாத போது பாதுகாப்பு செலவை அதிகரித்தது ஏனென்று இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின் கேள்வி எழுப்பியுள்ளார். இது தொடர்பாக அவர் தெரிவித்துள்ளதாவது, கல்விக்காக அரசாங்கம் 271 பில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ள அதேவேளை பாதுகாப்பிற்காக 614 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சின் மூலதன செலவு 76 பில்லியன் ரூபாவாகும். அதேவேளை கல்விக்கான மூலதன செலவு 65 பில்லியன் ரூபாவாகும் என தெரிவித்த அவர் கல்விக்காக அதிகளவு நிதி ஒதுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். 2025ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் கல்விக்கு 6% மற்றும் 3% ஒதுக்குமாறு கோரி பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான மாணவர் ஒன்றியம் அண்மையில் கோட்டை புகையிரத நிலையத்திற்கு முன்பாக போராட்டம் ஒன்றை நடாத்தியது. வட்வரியை நீக்க வேண்டும், பாடசாலை உபகரணங்கள், சீருடைகள், புத்தகங்களின் விலையை குறைக்க வேண்டும் என பல்வேறு கோரிக்கைகள் இதன்போது வலியுறுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்தில் நாடாளுமன்ற உறுப்பினராக உள்ள ஒருவருக்கு வழங்கப்பட்ட வாகனத்தில் மாடுகளுக்கு புல் கொண்டு செல்லப்பட்டதாக வெளியான புகைப்படங்களை அடுத்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த வாகனம் சுற்றுலா பிரதி அமைச்சர் ருவன் ரணசிங்கவின் பிரத்யேக செயலாளரினால் பெறப்பட்டு பதுளை மாவட்டத்தில் உள்ள தேசிய மக்கள் சக்தி எம்பி ஒருவருக்கு வழங்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருந்தது. விலங்குகளுக்கு தேவையான புல் இந்த வாகனம் மூலம் கொண்டு செல்லப்பட்டுள்ளதாகவும் சமூக வலைதளங்களில் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இவ்வாறு அரசாங்கத்திற்கு சொந்தமான வாகனத்தில் மாடுகளுக்கு புல் கொண்டு செல்லப்பட்டதா என்பது தொடர்பான விசாரணை அறிக்கையை வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறையின் கட்டுப்பாட்டாளர் ஜெனரல் அலுவலகம் கோரியுள்ளது. கிளிநொச்சி இரணைமடு குளத்தின் அனைத்து வான் கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தெரிவித்துள்ளது. தற்போது மாங்குளம், கனகராயன்குளம் ஆகிய பிரதேசங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதனால் இரணைமடு குளம் தற்போது 36 அடி 10.5 அங்குல அளவுகளை தாண்டியுள்ளதுடன் குளத்தின் 10.5 அங்குலம் வான் பாய்ந்து கொண்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது.